புவி ஈர்ப்பின் முடுக்கம் மாறுபடுதல். குத்துயரத்தைச் சார்ந்து ஜி மாறுபடுதல். புவிப்பரப்பின் மீது P என்ற புள்ளியையும் h குத்துயரத்தில் Q என்ற புள்ளியையும் கருதுக. புவியின் நிறை கேபிட்டல் M எனவும் அதன் ஆரம் கேபிட்டல் R எனவும் கருதுக. புவியை கோள வடிவ பொருளாக கருதுவோம். புவிப்பரப்பில் P இல் ஈர்ப்பின் முடுக்கம் G equal to capital G capital M divided by R squared. சமன்பாடு 1. புவிப்பரப்பிலிருந்து h உயரத்தில் Q என்ற புள்ளியில் பொருளின் இருப்பின் Q இல் ஈர்ப்பு முடுக்கம் G suffix h equal to capital G into capital M divided by capital R plus h whole squared. சமன்பாடு 2. சமன்பாடு 2ஐ 1ஆல் வகுக்க. Small g suffix h divided by small g equal to capital R squared equal divided by capital R plus h whole squared. இச்சமன்பாட்டை சுருக்கி ஈருறுப்பு கோவையாக விரிவுபடுத்திய பிறகு small g suffix h equal to small g into 1 minus 2h divided by capital R. புவிப்பரப்பிற்கு மேலே உயரம் அதிகரிக்கும் போது புவியீர்ப்பின் முடுக்கம் குறைகிறது. புவியின் ஆழத்தைச் சார்ந்து ஜி மாறுபடுதல். கேபிட்டல் ஆர் ஆரமுள்ள கேபிட்டல் எம் நிறையும் கொண்ட சீரான அடர்த்தியும் உடைய கோளமாக புவியை கருதுக. புவிப்பரப்பின் மீது கேபிட்டல் பி என்ற புள்ளியையும் டி ஆழத்தில் கேபிட்டல் கியூ என்ற புள்ளியும் கருதுக. புவிப்பரப்பின் மீது கேபிட்டல் பியில் உள்ள ஈர்ப்பு முடுக்கம் small g equal to capital G into capital M divided by capital R squared. புவியின் அடர்த்தி ரோ எனில் புவியின் நிறை capital M equal to 4 by 3 pi into capital R cube into rho. Since இதிலிருந்து small g equal to 4 divided by 3 capital G pi capital R into rho. புவிப்பரப்பிலிருந்து D ஆழத்தில் கியூவில் ஈர்ப்பு முடுக்கம் small g suffix small d equal to capital G capital M suffix small d divided by capital R minus small d the whole square. Capital R minus d ஆரமுடைய உட்கோளக புவியின் நிறை capital M suffix d equal to 4/3 pi into capital R minus d the whole cube into rho. Since இதிலிருந்து small g suffix d equal to 4/3 into capital G pi into capital R minus d into rho. சமன்பாடு 2. சமன்பாடு 2ஐ மேற்கூறிய ஒன்றால் வகுக்க.
Small g suffix d divided by small g equal to capital R minus d divided by capital R. Small g suffix d equal to small g into 1 minus d divided by capital R. ஆழம் அதிகரித்தால் ஈர்ப்பு முடுக்கம் குறையும்.